ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதத்தில் ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் வரக்கூடிய இந்த ஜூலை மாதத்தில் அதுவும் குறிப்பா இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிகழ்வுகள் சார்ந்து உங்களுடைய பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சுக்கிர பகவான் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய அருமையான கால அமைப்பு. அது மட்டும் அல்லாம பதினேழாம் தேதி சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அதற்கு பிறகு இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா மீண்டும் இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்களா அப்ப பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகி அவர் உங்களுடைய தனஸ்தானத்தில் இருந்து பாக மூன்றாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆயிடுவார். இதுல இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய் பகவான் அது வரைக்குமே சிம்மத்தில் தான் இருப்பாரு. அப்பதான் அவர் பெயர்ச்சியாகி உங்களுடைய பஞ்சமஸ்தானத்திற்கு போறார். இதுல புதன் பகவான் கடகத்திலேயே இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்புகள் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரகங்கள் கிட்டத்தட்ட ஒரு நல்ல அருமையான பாவத்துல நிற்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா வருடக்கோள்களில் குரு உங்களுக்கு தனஸ்தானத்திலும், லாபஸ்தானத்திலே சனி பகவானும், பத்தாம் பாவத்திலே ராகு பிளஸ் நாலாம் பாவத்திலே கேது, கேதுவோட செவ்வாய் பகவான் இணைஞ்சு நிற்கிறாரு. அப்ப இந்த அமைவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறது. அது ரிஷபராசிக்கு தான் இந்த மாசத்துல. ஏன்னா இந்த வருடமே ரிஷபராசிக்கு மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையை அளிக்கக்கூடிய அளவுக்கு பல கிரகங்களுடைய அமைவுகள் ஹை கிளாஸா உங்களுக்கு அமர்ந்திருக்கு. அப்போ உயர்தர வளர்ச்சி அடைய போறீங்கன்றது நூறு சதவீதம் உண்மை. அதுலயும் இந்த மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய முக்கிய வேலைப்பாடுகளை யோசிக்காம இறங்கி செயல்படுத்தலாம். குறிப்பா பல பேர் வாழ்க்கையில வண்டி வாகனங்கள், அதாவது கார் வாங்கணும், வண்டி வாங்கணும், இல்ல டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில ஒரு நல்ல பிசினஸ்க்காக சில வண்டிகள் வாங்கணுன்ற மாதிரியான கான்செப்ட்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த அருமையான காலகட்டம். யோசிக்கவே வேண்டாம். வாகனத்திற்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்று அவர் மீண்டும் புதன் பகவானின் வீட்டிற்கு மாறுவது, தனஸ்தானத்திற்கு மாறுவது மிகச்சிறந்த அமைப்பு. அதுலயும் நான் ஒரு ஆட்டோ வாங்குறேன், ஒரு ஒரு டாக்ஸி வாங்கி நான் ஓட்டலாம்னு நினைக்கிறேன், இல்லைன்னா சிம்பிளா நான் எதையாவது ஒண்ணு என்னுடைய ஒரு தொழில் சார்ந்த விஷயத்துக்கோ ஒரு ஏற்றுமதி இறக்குமதிக்கு ஒரு மினிடோர் இந்த மாதிரி எதையாவது ஒன்று நாம செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்க தாராளமா இறங்கி செய்யலாம். அதுலயும் நீங்க செய்யக்கூடிய அருமையான விஷயங்கள் என்னன்னா, வெளிநாடு முயற்சிகள் எடுத்து மிஸ் ஆயிடுச்சேன்னு நினைச்சவங்க மீண்டும் ஸ்ட்ராங்கா மூவ் பண்ணுங்க, கிளிக் ஆயிடும். வாய்ப்பு கிடைச்சா கம்பல்சரி போய் பெரிய லெவல்ல சாதிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை உண்டாக்குங்க. எஜுகேஷன் ரீதியில படிச்ச மாணவர்களுக்கு ஒரு நல்ல இலக்கை எதிர்பார்த்துட்டு இருந்தேன், கிடைச்சா நான் வெளிநாட்டிற்கு போய் நல்லா சாதிக்கணும்னு எதிர்பார்க்கிறேன்னு நினைச்சவங்களுக்கு சில இடைப்பட்ட காலகட்டங்களில் தன் தகுதிக்குரிய வாய்ப்புகள் காரணமே இல்லாம ரிஜெக்ட் ஆயிருக்கும். இப்ப அது உங்களுக்கு கிளிக் ஆகக்கூடிய நேரமா இருக்க போகுது. அதுலயும் உங்க ஆரோக்கிய ரீதியில தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் அப்பப்போ அப்பப்போ அதை டவுன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கும். சில பிள்ளைகளுடைய மன உளைச்சல்கள், படிப்பு ரீதியில நல்லா படிக்கிறவங்களா இருந்திருப்பாங்க, பட் பார்த்தா இவ்வளவு திறமை ஆற்றல் மேன்மை இருந்து இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டே இருக்கிறாங்க. இது எப்படி இவங்க நார்மல் ஸ்டேஜுக்கு வருவாங்கன்ற அளவுக்கெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்திருக்கும். கண்டிப்பா அதற்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. தனஸ்தானத்தில் தனகாரகனும் உங்களுடைய நான்காம் பாவத்திற்கு அதிபதி சூரிய பகவானும் இணையக்கூடிய இரண்டாம் இடம் மிகச்சிறந்த பலம் பெறுது. அப்போ குடும்ப ரீதியில செல்வம் செல்வாக்கு அதிர்ஷ்டத்திற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணால் உங்க தொழில் ரீதியில இத்தனை நாளா பட்ட கஷ்டத்துக்கும் சரிவுகளுக்கும் என்னென்னவோ பண்ணி அதுல எஃபர்ட் போட்டு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க. பட் ஆனா அது டிராப் ஆயிட்டே இருந்திருக்கும். கடன் சுமைகள் அங்க அதிகமானதுதான் மிச்சன்ற அளவுக்கு இருந்திருக்கும். அதனுடைய பட்சத்தில் நீங்க வளர்ச்சி பாதையில அடியெடுத்து வைக்கிற அளவுக்கு இங்க அதற்குரிய சுழற்சிகள் உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆயிடும். உங்களுடைய கிளைண்ட் பார்ட்னர்ஷிப், உங்களை சார்ந்து நீங்க பொருள் எடுக்கிறவங்க கொடுக்கிறவங்க எல்லாமே உங்களுக்கு கமிட்மெண்ட் கரெக்டா கொடுக்கிற அளவுக்கு சில சூழல்கள் உங்களுக்கு அழகா சாதக நிலையில் வந்து நிற்க போகுது. அதுலயும் உங்க வாழ்க்கையில நீங்க நல்லதையே நினைச்சு நல்லதையே எண்ணி எத்தனையோ நல்ல விஷயங்கள் செய்திருக்கிறீங்க. தெய்வத்திற்காக எவ்வளவோ சதா நினைச்சு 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 வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அதற்கு எல்லாமே சார்ந்து கிடைக்கக்கூடிய பிரதிபலன் இந்த காலகட்டங்களில் நீங்க பட்ட வலி வேதனைகள் நஷ்டங்களுக்குரிய காரணங்கள், நெகட்டிவ் காரணங்கள் உடைப்படக்கூடிய அருமையான காலமா இது இருக்க போகுது. எல்லாத்திலிருந்து ரிலீஃப் ஆக போறீங்க. உங்களுடைய கடன் சுமைகள் நீங்கிறதுக்கு உண்டான வழி பிறக்க போகுதுன்றது நூறு சதவீதம் இது நிதர்சனமான உண்மை. அதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க மூவ் பண்ணலாம், போல்டா இறங்கி நீங்க செயல்படலாம். கடந்த காலகட்டங்களில் நடந்த சில பாதிப்புகளை நினைச்சு மன உளைச்சல் அடைய வேண்டாம். இப்போ நாம இறங்கினா நமக்கு சக்சஸ் கிடைக்குதுன்ற ஒரு நம்பிக்கையோட இறங்கி செயல்படுங்க. பெரிய லெவல்ல சாதிக்கிறீங்க. வேலையில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் குறைஞ்சிடும். வேலையில இருந்து உங்களை யார் டார்ச்சர் பண்ணாங்களோ அவங்களே ஆட்டோமேட்டிக்கா விலகி கூடி போகக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சி நீங்க இடமாற்றங்கள் அடையக்கூடிய வழிகள் உண்டாகிடும். ரொம்ப நாளா வேலையில இருந்த சிக்கல்கள் தீர்றதுக்கு உண்டான நேரமா இது உங்களுக்கு அமைய போகுது. நான் உங்களுக்கு என்ன சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்னன்னா, மற்றவர்களை முழுசா நம்பி எதுலையும் இறங்க வேண்டாம். எதுலையும் உங்களுடைய கான்பிடண்டோட உங்களுடைய முழு ஈடுபாடோட நீங்க இறங்கி செயல்படுங்க. அது மட்டுமல்ல, குடும்ப ரீதியில வெளியில இருக்கிற ப்ரெஷர் கொண்டு வந்து குடும்பத்துல காட்ட வேண்டாம். ஏன்னா நீங்க ஏதோ நினைச்சிட்டு வருவீங்க, எவ்வளவோ டென்ஷனை கடந்து வருவீங்க. ஆனா இங்க வந்ததுமே இங்க ஏதோ ஒண்ணு சொல்ல அவங்களுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத மன அழுத்தங்கள் உருவாயிடும். இது ரிஷபராசி என்பர்கள் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இது பொருந்தும். அதனால சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. வாழ்க்கையில எந்த லெவலுக்கு ஒருத்தரை நம்பி இவங்க தான் நம்ம லைஃபுக்கு எல்லாம் நினைச்சீங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. சில ஏமாற்றங்கள், சில இழப்புகளை சந்திச்சவங்களுக்கு இந்த வருடத்தில் தொடரக்கூடிய இந்த நல்ல கிரக பயிற்சிகள் அடுத்த வருடம் முழுவதும் கிட்டத்தட்ட பெரிய லெவல்ல சாதிச்சு மற்றவர்களுக்கு நீங்க ஒரு நல்ல நட்சத்திரமா ஜொலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்க போகுது. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சொந்தம் பந்தம் முற்றார் உறவினர் எல்லாமே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் ஒவ்வொன்றும் கை கொடுக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னு நினைச்சவங்களுக்கு கிடைச்சிடும். இருந்த வேலை பறி போயிடுச்சு, காரணமே இல்லாம வெளிநாட்டில் வேலை செய்யறவங்க வரைக்குமே சொல்றேன், நல்ல வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, எந்த தப்பு தவறு இல்லை, பார்த்தா காரணமே இல்லாம வேலை பறி போயிடுச்சுன்னு நினைச்சவங்களுக்கு மீண்டும் நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லான அதையும் தாண்டி ஒரு நல்ல வேலையில உட்காரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது. பணம் கொடுக்கிற இடத்துல கேட்ட இடத்துல வரல, கொடுக்கிற இடத்துல எப்படி கொடுக்க போறேன்னு தெரியல, நேரம் நெருங்கி கடந்து போகக்கூடிய நிலைமைகள் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு விதத்துல முடிக்கணும்னு நினைச்சவங்களுக்கு சடனா யாருடைய ரூபத்திலையும் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. அதனால ஒரு சக்சஸ் அடைய போறீங்க. கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல சகஜமான நிலைமைக்கு வரப்போறீங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கிய பாதிப்புகள் நீங்கி அவர்களுக்கு நல்ல மேன்மைகள் கிடைக்குது. ஏன் இதை நான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, ஒரு பக்கம் குடும்பஸ்தானம் பலமா சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார், இன்னொரு புறம் பஞ்சமாதிபதியும் நல்ல இடத்துல புதன் பகவான் நல்ல அமைவுகளில் இருக்காரு. அதுலயும் நான்காம் இடத்தில் சூரிய பகவான் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால பூமி வாங்குற வாய்ப்புகள் பிறக்கும். வீடு கட்டி அதை நல்லா கம்ப்ளீட் பண்ணி போகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். ப்ராப்பர்ட்டிஸை உருவாக்கக்கூடிய நிலைகள் உண்டாகும். வாழ்க்கையில நாம ஒரு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் அஞ்சு சென்ட் இடம் வாங்கினா போதுமே நினைச்சவங்களுக்கு இந்த வருடத்துல அதற்குரிய அருமையான வாய்ப்புகள் பிறக்க போகுது. அதற்கு இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த வழிகாட்ட போகுது. ஆக மொத்தத்தில் சுபகாரிய விஷயங்களில் தடையாகி தடையாகி ரொம்ப நாளா மன உளைச்சலுக்கு ஆளான ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரப்போகுது. சக்சஸ் அடையிறீங்க. நினைச்ச வாழ்க்கை, பிடிச்ச வாழ்க்கை, கஷ்டப்பட்டு இணையக்கூடிய நேரத்துல காரணமே இல்லாத சில விஷயங்களால ரிஜெக்ட் ஆகி பிரிஞ்சு நிற்கக்கூடிய நிலைமைகள் இருக்க நினைச்சவங்களுக்கு மீண்டும் ஒன்றிணையக்கூடிய காலமா இது அமையப்போகுது. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த பரீட்சை உங்களுக்கு இந்த அரசு உத்தியோக சார்ந்த ரீதியில நான் எழுதி ஜஸ்ட் ஒரு மார்க் அரை மார்க்லேயே மிஸ் ஆயிடுச்சுங்க. மீண்டும் மீண்டும் முயற்சி எடுத்தாலும் என்ன விட குறைந்த படிப்பு படிக்கிறவங்க கூட இன்னைக்கு சக்சஸ் உள்ள போயிட்டாங்க, எனக்கு ஏனே தெரியல ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், இந்த முறை அதற்கு ஒரு சக்சஸ் கிடைக்க போகுது. கமிட்மெண்ட் ஆகுறீங்க. டெம்பரவரியா ஜாப்ல இருக்கிறவங்க பர்மனன்ட் ஆக போறீங்க. அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷனுக்குரிய வழிகள் பிறக்க போகுது. அதற்குரிய சில நல்ல விஷயங்களை செய்ய போறீங்க. மற்றவர்களுடைய பார்வை உங்க மேல விழுது. குறிப்பா மருத்துவத்துறையிலையும் சரி, அதே நேரத்துல அதாவது அறிவியல் ஆராய்ச்சி சார்ந்த துறையிலையும் சரி இருக்கிறவங்க மிகச்சிறந்த மேன்மைகளை உண்டாக்கி செயல்படுத்தி பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லா உண்டாக்குற பிரபலமான ரீதிக்கு போக போறீங்க. அங்கிருந்து உங்க லைஃப் ஸ்டைல் பெரிய லெவல்ல மாற்றங்கள் உண்டாக்கக்கூடிய நிலைகள் உருவாக போகுது. மொத்தத்துல நூறு சதவீதம் உங்களுக்குரிய அருமையான வாய்ப்புகளும் மேன்மைகளும் கிடைக்க போகுது. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கிற பாதிப்புகள் மட்டும் அல்லாம உங்களுக்கு ரொம்ப நாளா தீராத பிரச்சனைகளும் முடிக்க முடியாத வேலைகளும் உங்களுடைய டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு அழகான தீர்வுகள் பிறக்க போகுது. சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரக்கூடிய அருமையான காலமா இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலமா இருக்க போகுது.